Hi guys, welcome to KALI URUNDAI official. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போயிட்டுருக்கோம். ஆன் the வேல இந்த ஸ்பாட் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இது எடுத்துருக்கோம் நாங்கள். பிரகாஷ் ஜி சொல்லுங்கள், எங்கே போகிறோன்னு?
எனக்கு என்ன தெரியும்?
ஒன்றும் தெரியாதா? ஏ அது என்னடா இடம்?
என்ன இடம்னே தெரியல கைஸ். கோர்ட்ல வந்து என்ன சாவடிக்க பிளான் போட்டாங்க.
கட்டுப்படி, ஏ கட்டுப்படி அந்த இடம் பேரு.
ஏ கட்டுப்புடின்னு சொல்லிட்டு வேலூரில் ஒரு இடம்.
இப்படியாடா கெவின்?
ஸோ வாங்க கைஸ் போகலாம். அதுக்குள்ளே அந்த ஏரியெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. சொன்ன மாதிரி நாங்கள் வந்து அந்த மலைக்கு பின்னாடி போக போகிறோம். அதான் ஏ கட்டுப்படின்னு சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த மலைக்கு பின்னாடி அப்படியே போயிட்டு சும்மா ஒரு மினி vlog மாதிரி.
யோ வாயங்க, கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு. அதுல என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கொண்டாந்து பாத்தியா, அங்க நிக்கிற நீ.
கைஸ் இப்போ ஏ கட்டுப்படிக்கு கிட்ட வந்துட்டோம். ஸோ இந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் மாதிரி தெரியுது இல்லையா? இந்த இடத்துல அப்படியே வளைஞ்சிங்கன்னா லெஃப்ட் வந்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதுதான். ஸோ இந்த ஸ்பாட் தான் வர போகிற ஸ்பாட் தான் எங்களுக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஸ்பாட்டு. நீங்கள் பாருங்க, ஒரு டவுன் வரும், அந்த டவுனில் அந்த மலை தெரியும் பாருங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் அந்த ஃபீலே. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம், அப்படியே பாருங்க. ஸோ நாங்கள் அங்கே சொன்ன மாதிரி வந்துட்டோம் அந்த இடத்துக்கு. ரோட் வியூஸ் காமிச்சிருக்கோம். நாங்கள் சும்மா அந்த மலைக்கு மேலே போகிற மாதிரி ஒரு பிளான், சும்மா போய் அங்கே உட்காந்துட்டு சன்செட் பார்க்குற மாதிரி. ஸோ அந்த இடத்துல போய் உட்காந்துட்டு அங்கே தெரியுது அந்த பாறை தெரியுதுங்களா? அந்த பாறையில் தான் உட்கார போகிறோம். ஸோ அந்த பாறையில் உட்காந்து சன்செட் பார்க்குற மாதிரி ஒரு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க இந்த இடம். கீழே அப்படியே தொல்லா நீங்கள் அப்படியே அந்த மாதிரி இருக்குது. வேலூரில் இந்த மாதிரி ஒரு இடம் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க மேலே போகலாம். ஸோ வாங்க கைஸ் மேலே ஏறலாம்.
சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா சிமுக்கலக்கா.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஐ எப்படி?
பார்த்து சத்தம் போட்டுனே வாங்க, உங்கள் நண்பர்கள் வந்துடுவாங்க அப்புறம். கைஸ் பாம்பு இருக்கா?
Spiderman again, Spiderman.
நீங்களும் வந்தால் நிறைய வாங்க. நேராக ஏறுவாங்க. சன்செட் ஆகுறது உங்களுக்கு தெரியுது பாருங்க. மாதிரி பீஸ்ஃபுல்லான இடம். சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இந்த இடத்த வந்து எங்களுக்கும் சரி என் தம்பிக்கும் சரி புதுசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வானான்னு சொல்லி இட்டுன்னு போகிறதே நம்ம தலைவர் தான்.
இது எப்படி இருக்கு?
அதாவது எடிட்டர் பிரகாஷ் ராஜ் அவர்.
தேங்க்ஸ்பா.
அவ்வளோதான், கிளம்ப போகிறோம். சன்செட் பார்த்துட்டோம், அதான் இறங்க போகிறோம் நாங்கள்.
மாஸ்டர் நான் வந்து கீழே விட போறாரு. தப்பிச்சாரு. கெவின் கெவின் வந்துருப்பான் நேரத்துக்கு.
ஐயோ, எங்கிட்டு போனாலும் பள்ளமா இருக்கடா சாமி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலையிலேருந்து இறங்கிட்டோம். ஸோ இது ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியா இடம். அதனால ஒரு சன்செட்டை பார்த்துட்டு அப்படியே பசங்க கூட ஒரு ரைடு மாதிரி வந்துட்டு பிஃபோர் சிக்ஸுக்குள்ளே நாங்கள் வந்து இப்போது கிளம்புறோம். வேலூரில் ஒரு மலைக்கு நடுவில் ஒரு சன்செட்டு பார்க்கணுன்னா நீங்கள் வந்துட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போங்க. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி.